வந்து நம்ம Milking Machine வாங்கிட்டு போனதுக்கப்புறம் லேடிஸுமே ஹேண்டில் பண்ணி கறந்துக்கிற மாதிரி பெனிஃபிட்டாக தாங்க சார்.
ஓகே.
மற்ற கம்பெனிஸ் கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ் வைஸும் பட் குவாலிட்டி வைஸும் நல்லா பெட்ரோல் இதை அப்கிரேட் பண்ணிட்டு பண்ணையும் வந்து அப்கிரேட் பண்ணலான்னு இருக்கோம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வர்றீங்க, எப்படி நம்ம கம்பெனி தெரிஞ்சுச்சு?
என் என் பேர் அரவிந்துங்க சார்.
ஓகே ஓகே
நான் பழனியிலேருந்து வரேன். முதல்ல யூடியூப் பார்த்து மாட்டுக்கு Milking Machine வாங்க வந்தேன்.
ஆ
மகா Milking Machine முதல்ல வாங்கிட்டு போயிருக்கேன். மொத்தம் மூணு மாடு இருந்துச்சு. இப்போ மாடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்காட்டி இப்போ அட்வான்ஸ்டாக வாங்கிட்டு போகலான்னு சொல்லி வந்தேன் சார்.
ஓகே சார். இப்போ அந்த மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, இப்போ வாங்கினதுக்கப்புறம் என்னென்னலாம் சால்வ் ஆயிருக்கு உங்களுக்கு?
பால் கறக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாங்க சார்.
ஆ
ஏன்னா நம்மளது கவு ஃபார்ம் மாட்டே சும்மா பெரிய மாடுக தான் இருக்குது.
okay
மூணு லிட்டர் அந்த மாதிரி இருந்தால் கையில் கறந்துக்குவோம். அது வந்து ஏழு லிட்டர் எட்டு லிட்டர் கறக்கங்காட்டி கை பெயின் இல்லாட்டி ஆள் இல்லாத நேரத்தில் வேறு யாராச்சும் இது பண்ணி கறக்க வேண்டியதாக இருக்குது. வந்து நம்ம Milking Machine வாங்கிட்டு போனதுக்கப்புறம் லேடிஸுமே ஹேண்டில் பண்ணி கறந்துக்கிற மாதிரி பெனிஃபிட்டாக தாங்க சார்.
okay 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 sir. இப்போ நிறைய கம்பெனி இருக்குது, நீங்கள் எதனால் நம்ம எம்டிஎம் நீங்கள் சூஸ் பண்ணீங்க?
சார் இது ப்ரைஸ் வைஸும் மற்ற எக்யூப்மெண்ட்ஸு அது கூட அட்டாச்மெண்ட்ஸு தர நிறைய ஃப்ரீயாக தராங்க சார்.
Okay
அதங்காட்டி ப்ரைஸுக்கு சேஞ்சு பார்க்கும்போது வீடியோவில் வந்து இந்த வீடியோ பார்த்து ரெஃபர் பண்ணி வந்தால் அவ்வளோ கம்மியாக தரேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க சார்.
ah okay sir.
மற்ற கம்பெனிஸ் கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ் வைஸும் பட் குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்குங்க சார். இப்போ வரைக்குமே மோட்ரு எதுவும் இதாகல.
Okay ah
பழசு பழைய வாங்கிட்டு போனது இப்போ வரைக்குமே எதுவும் இதாகல. இந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஃப்ரீயாக கொடுத்த எக்யூப்மெண்ட்ஸ் இன்னுமே அப்படியே இருக்குது.
okay ஓகே சார்.
பழைய எக்யூப்மெண்ட்ஸ்லேயே இப்போ ரன் ஆகிட்டு.
இப்போது நம்மளோட சேல்ஸ் பர்சன்லாம் உங்களுக்கு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அதெல்லாம்?
ஆ கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க சார்.
Okay sir.
வந்ததுமே welcome பண்ணி இது அந்த என்ன மிஷின் பார்க்குறோமோ அதை தனித்தனியாக இது பண்ணி அவங்கவுங்கள கூப்பிட்டு எல்லா எக்ஸ்பிளைன் கரெக்டாக கொடுக்குறாங்க சார்.
ஓகே சார். இப்போ நீங்கள் ஊர்லேருந்து கிளம்பும்போது கால் பண்ணி கேட்டுட்டு தான் வந்திருப்பீங்க. அப்போ கால்லாம் கரெக்டாக எடுக்கிறாங்களா?
ஆ கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே சார். இப்போ என்ன மிஷின் சார் வாங்க வந்திருக்கீங்க?
ஓ பழைய மிஷின் அஞ்சு மாடு வரைக்கும் தான் சார் கறந்துக்க முடியுது.
ஆ ஓகே சார்.
இப்போ வந்து அதுலேயே கரண்ட்டு போயிட்டா வந்து அந்த மிஷின் வீட்டில் யூபிஎஸ் அந்த இது யூஸ் பண்ண முடியல.
ஆ
ஆட்டி பெட்ரோல் இதை அப்கிரேட் பண்ணிட்டு பண்ணையும் வந்து அப்கிரேட் பண்ணலான்னு இருக்கோம். அதனால பதினஞ்சு மாடு வரைக்கும் கறக்கிறதுக்கு மிஷின் வாங்கலாம்னு வந்துருக்கோம்.
அப்படிங்களா? ஓகே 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 சார்.
ட்ராலி டைப்பில் வாங்கலாம்னு வந்துருக்கோம்.
இப்போ உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை ரிலேஷனோ Milking Machine வாங்கணும்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக எம்டிஎம் வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவாங்க சார்.
ஓகே, ரொம்ப thanks sir, இவ்வளோ நேரம் எங்களுக்காக உங்கள் யூசர் எக்ஸ்பீரியன்ஸை சொன்னதுக்கு.
Thank you.
நீங்களும் நம்ம கஸ்டமர் மாதிரி ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.